ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நான் எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் தடா ஃபால்ஸ் போயிருந்தோம். செம்மையான பிளேஸு, ரொம்ப சூப்பர்பாக இருந்துச்சு அந்த பிளேஸு. ஜாலியாக குளித்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஆனால் ஃபால்ஸ் பார்க்கலான்னு பார்த்தா தூரமாக நடக்கிறோம் நடக்கிறோம் நடக்கிறோம், நடந்துக்கிட்டே இருந்தோம். ஃபால்ஸ் எங்கே இருக்குன்னே எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் அதை விட பார்த்திங்கன்னா சூப்பர்பாக இருந்துச்சு இந்த இடம். நல்லா அந்த ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணியெல்லாம் நல்லா தொட்டி மாதிரி வச்சு அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா நிறைய பேர் ஜாலியாக குளித்து என்ஜாய் பண்ணாங்க. நானும் வந்து இதில் குளித்து ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நல்லா சுற்றிக்கிட்டே இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கால் பயங்கர வலி, நடந்து போயிட்டே இருந்தோம். போக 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 பயங்கர தூரமாக இருந்துச்சு, ஒரே காட்டு பகுதி. ஆனால் செம்ம என்ஜாய்மெண்ட்டு, வெயில் தெரியவே இல்லை. ஜாலியாக குளித்து நல்லா என்ஜாய் பண்ணோம். சென்னையில் இருந்தீங்கன்னா தடா ஃபால்ஸ் வந்து பாருங்கள். Bye friends.